பொள்ளாச்சி நகரின் முக்கிய சாலை சந்திப்புகளில் அமைக்கப்பட்ட ரவுண்டானாக்களை அழகுபடுத்தும் பணிகள் தனியார் நிறுவனங்களின் பங்களிப்புடன் தொடங்கப்பட்டுள்ளன. இதற்கான பூமி பூஜை பொள்ளாச்சி பேருந்து நிலையம் அருகிலுள்ள ரவுண்டானாவில் நடைபெற்றது. பொள்ளாச்சி நகரில் பேருந்து நிலையம், காந்தி சிலை, நியூ ஸ்கிரீம் ரோடு, தேர் நிலையம் ஆகிய முக்கிய சாலை சந்திப்புகளிலிருந்து போக்குவரத்து சிக்னல்களை அகற்றி வாகனங்கள் சீராக செல்லும் வகையில் ரவுண்டானாக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த ரவுண்டானாக்களில் பொள்ளாச்சியின் அடையாளங்களான தென்னை மரங்கள், ரேக்லா காளை மாட்டு வண்டிகள், நீரூற்றுகள் ஆகியவற்றை அமைக்கும் வகையில் kovai மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பேரில் நகராட்சி மூலம் திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. தனியார் நிறுவனங்களின் பங்களிப்புடன் இந்த அழகுபடுத்தும் பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. டிசம்பர் 10 அன்று நடைபெற்ற பூமி பூஜையில் நகராட்சி ஆணையர் குமரன், நகரமன்ற தலைவர் ஷியாமலா நவநீத கிருஷ்ணன், துணைத் தலைவர் கௌதமன், பொள்ளாச்சி நகர வடக்கு திமுக செயலாளர் நவநீத கிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நகரமன்ற உறுப்பினர்கள் நாச்சிமுத்து, ஃபாத்திமா அக்பர், PA Senthilkumar உள்ளிட்ட நகராட்சி அதிகாரிகள் மற்றும் திமுகவினர் திரளானோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்த திட்டம் மூலம் பொள்ளாச்சி நகரின் போக்குவரத்து மேம்பாட்டுடன் நகரின் அழகியல் தோற்றமும் மேம்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.